குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Salem தலைவாசல் அருகே தேவியாக்குறிச்சியில் ADMK செயல் வீரர்கள் கூட்டம் நடந்தது. சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான R.B.Udhayakumar பேசினார்.
நினைவாலயம் கட்டுகிற பணி தாமதமாகிக் கொண்டே இருக்கிறது. புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் எல்லா முயற்சிகளும் எடுத்துக் கொண்டார்கள். சட்ட ரீதியாக அனைத்து பணிகளையும் மேற்கொண்டார்கள். ஆனாலும் அந்த தடை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த நேரத்திலே தான் கருணாநிதி மறைந்தார். கருணாநிதிக்கு நினைவிடம் கட்ட வேண்டும் என்று அவருடைய குடும்பத்தார்களிலிருந்து எல்லோரும் கோரிக்கை வைத்தார். ஒரு ரகசியத்தை உங்களிடத்திலே சொல்லுகிறேன். இந்த நிமிடம் வரை கருணாநிதி நினைவிடத்திற்கு அந்த கோப்பிலே ஒரு முதலமைச்சர் கையெழுத்து போட வேண்டும். ஆனால் அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று அந்த கோப்பிலே கையெழுத்து போடாத முதலமைச்சர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்பதை உங்களிடத்திலே சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் நான் தான் வருவாய்த்துறை அமைச்சர். அந்த கோப்பிலே முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சொன்னார், இந்த நீதிமன்றத்திலே இன்றைக்கு அவர்கள் சென்றிருக்கிறார்கள். என்ன செய்தார் தெரியுமா? இந்த கோப்பை வருவாய்த்துறைக்கு அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டார். கருணாநிதிக்கு நினைவிடம் அமைப்பதிலே அவர்கள் வேண்டுமானால் நாங்கள் நீதிமன்றத்திலே சென்று உத்தரவு பெற்றோம் என்று சொல்லலாம். ஆனால் அந்த பாவத்தை செய்த சண்டாளம் நான் தான் என்ற அடிப்படையிலே வருவாய்த்துறையினுடைய கோப்புகளிலே அந்த கையொப்பம் விட்டு ஏன் தெரியுமா? முதலமைச்சர் உத்தரவிட்டார். அம்மாவுடைய நினைவாலயத்திலே ஏற்பட்டிருக்கிற வழக்குக்கான அந்த தடை இன்றோடு நீங்கியது. ஆகவே அம்மாவுடைய நினைவாலயத்தை பிரம்மாண்டமாக அமைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இன்றைக்கு ஒரு சாமானிய எளிய தொண்டனான புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அதை உருவாக்கி கொடுத்தார்.